மத்தியில் 2014ஆம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருந்து வரும் பாஜக அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவின் ஆட்சியை கொண்டு வர பல்வேறு திட்டங்களை வகுத்தது. இதற்கு ஏற்றாற் போல வட மாநிலங்களில் ஆட்சியை பிடித்து அசத்தியது. இதே போல தென் மாநிலங்களிலும் படிப்படியாக ஆட்சி அமைக்க வழிவகுத்தது. கர்நாடகாவில் ஆட்சியை பிடித்த பாஜக அடுத்ததாக ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு என குறிவைத்தது. இதற்கு ஏற்றாற் போல குக்கிராமங்கள் வரை பாஜகவை வளர்த்தது. பல்வேறு கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பாஜகவிற்கு பல்டியடித்தனர். அந்த வகையில் தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க அடுத்தடுத்து தலைவர்களை நியமித்தது. அந்த வகையில் 2014ஆம் ஆண்டில் மத்தியில் ஆட்சி அமைந்த பிறகு தமிழக பாஜக தலைவராக தமிழிசையை நியமித்தது. இவரது தீவிர அரசியல் காரணமாக தமிழகம் முழுவதும் பாஜக வேகமாக வளர்ந்தது. இதற்கு அடுத்ததாக எல் முருகனும் வேல் யாத்திரை உள்ளிட்ட பல போராட்டங்களை நடத்தி பாஜகவை வலுப்படுத்தினார். இதன் காரணமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக சட்டசபைக்குள் பாஜக எம்எல்ஏக்கள் காலடி எடுத்து வைத்தனர். அடுத்ததாக கடந்த 2021ஆம் ஆண்டு பாஜக மாநில தலைவராக அண்ணாமலையை தேசிய தலைமை நியமித்தது. தனது அதிரடி அரசியல் காரணமாக ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவிற்கு கடும் போட்டியாக இருந்தார். மேலும் தமிழகத்தில் எதிர்கட்சி பாஜக தான், அதிமுக இல்லை என கூறும் அளவிற்கு பட்டி தொட்டி எங்கும் பாஜகவை கொண்டு சென்றார். அண்ணாமலையின் அரசியல் தமிழக மக்களை திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் அதுவே அண்ணாமலைக்கு எதிராக திரும்பியது. கூட்டணி கட்சியான அதிமுகவை கடுமையாக விமர்சித்ததால் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியில் முறிவு ஏற்பட்டது. இதனால் அதிமுகவும் பாஜகவும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் தவித்தது. இதனையடுத்து அதிமுக தலைவர்களை அண்ணாமலை கடுமையாக விமர்சித்திருந்தார். மீண்டும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் தலைவர் பதவியில் இருந்து விலகுவேன் என அறிவித்தார். இந்த நிலையில் அரசியல் மாற்றம் காரணமாக மீண்டும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க உள்ளது. இதனை ஏற்றுக்கொள்ளாத அண்ணாமலை பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதன் காரணமாக புதிய பாஜக மாநில தலைவரை தேர்வு செய்யும் பணி தீவிரமாக தொடங்கியுள்ளது. இதன்படி பாஜக மாநில தலைவர் ரேஸில் தற்போது முன்னணியில் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை ஆகியோர் உள்ளனர். இதில் நயினார் நாகேந்திரன் பந்தயத்தில் முந்துவதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் நெல்லை அமைந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிமுக கடுமையான சரிவை சந்தித்திருக்கிறது. அதிமுக சரிவை சந்தித்த பகுதிகளில் பாஜக கூட்டணி கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தது. இதன் மூலமாக முக்குலத்தோர் சமூக மக்களின் வாக்குகளை பாஜக பெற தொடங்கிவிட்டதாக பார்க்கப்பட்டது. இதனை அதிகரிக்கும் வகையில் நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் பொறுப்பு அளிக்கப்படலாம். ஏற்கனவே கொங்கு பகுதிகளில் பாஜக தரப்பில் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் செல்வாக்கு பெற்றுள்ளனர். இதன் மூலமாக பாஜகவால் இரண்டு மண்டலங்களில் கணிசமான வாக்குகளை அறுவடை செய்ய முடியும். அது மட்டுமில்லாமல் அதிமுகவில் இருந்த போது நயினார் நாகேந்திரன் அமைச்சராக செயல்பட்டிருக்கிறார்.
என்னதான் அதிமுகவில் இருந்து வெளியேறி வந்தாலும் நெல்லையில் அதிமுக தலைவர்களுடன் நயினார் நாகேந்திரன் எப்போதும் நெருக்கமாகவே இருந்து வருகிறார். சட்டசபையில் கூட நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுக தலைவர்களுடன் நட்பு இருக்கிறது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனால் கொண்டு செல்ல முடியும். குறிப்பாக எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்ட தலைவர்களையும் பாஜகவாலும் சொந்தம் கொண்டாட முடியும். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோரால் ஒரு பகுதியில் முழுமையாக செல்வாக்கு பெறுவது கடினமான விஷயம். சில மாவட்டங்களில் செல்வாக்கு பெற்றிருந்தாலும் தென் மாவட்டங்கள் முழுக்க நயினார் நாகேந்திரனால் பாஜகவை வேகமாக வளர்க்க முடியும் என்பதால் அடுத்த மாநில தலைவருக்கான ரேஸில் நயினார் நாகேந்திரன் முந்துவதாக பார்க்கப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரன் நேற்று இரவு டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். பாஜக தேசிய தலைமை அழைப்பின் பேரில் நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக இன்னும் ஓரிரு நாட்களில் நியமிக்கப்படக்கூடும் என உறுதியான தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.